குருவடிகளே சரணம். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். மகான் திருமூலர் அவர்கள் அருள் செய்த திருமந்திரம் பாடல்களில் மூன்றாம் தந்திரத்தில் பரியங்க யோகம் என்ற தலைப்பில் சொல்லப்பட்டிருக்கும் பாடல்களும் அதற்கான விளக்கமும் பார்த்துட்டு இருக்கோம். இப்போ நம்ம பார்க்க போற பாடல் 830. 5 நாழிகையே யோகம், 5 கடிகை மேல் ஆறாம் கடிகையில் துஞ்சுவது ஒன்று, துணைவி துணைவன் பால் நெஞ்சு நிறைந்தது வாய் கொளாது என்றது பஞ்ச கடிகை பரியங்க யோகமே. கடிகை அப்படின்னா நாழிகை. இந்த யோகம் 5 நாழிகை அளவே செய்ய வேண்டும். அதற்கு மேல் நீண்டால் தலைவி தலைவனிடம் ஊடல் கொள்வாள். அதை நீடுமாறு விட்டால் விந்து வெளியாகும். எனவே 5 நாழிகைக்கு மேல் நீளவிடல் தகாது. 5 நாழிகைக்கு மேல் ஆறாம் நாழிகையில் துணைவி துணைவனுடன் பொருந்தி உறங்குவாள். 5 நாழிகை கொண்ட பரியங்க யோகம் மன நிறைவோடு இனி தேவை இல்லை என்று எண்ணும்படி அமையும். பாடல் 831. பரியங்க யோகம் செய்பவரே குண்டலினி சக்தியை கடக்க முடியும். பரியங்க யோகத்து பஞ்ச கடிகை அரிய இவ்யோகம் அடைந்தவர்க்கு அல்லது சரிவலை முன் கைச்சி சந்தன கொங்கை உருவி தழுவ ஒருவர்க்கு ஒண்ணாதே. பஞ்ச கடிகை அப்படின்னா 5 நாழிகை. சரிவலை முன்கைச்சி அப்படின்னா நாதத்தை எழுப்பும் குண்டலினி சக்தி. சந்தன கொங்கை அப்படின்னா விஷய வாசனையுடன் கூடிய சூரிய சந்திரர்களான முளைகள். உருவி அப்படின்னா நீங்கி கடந்து அப்படின்னு சொல்லலாம். பரியங்க யோகத்தில் 5 நாழிகை அரிதாய் இருப்பவர்க்கே அல்லாமல் நழுவும் வளையலை அணிந்த கையை உடையவளும் மனம் பொருந்திய சூரிய சந்திரர்களாகிய கொங்கைகளை உடையவளுமான குண்டலினி சக்தியை கடந்து மேலே செல்ல எவராலும் இயலாது. பாடல் 832. இந்த யோகத்தை பயின்று மேன்மை அடைந்தவர் ஒன்னாத யோகத்தை உற்றவர் ஆர் எண்ணில் விண் ஆர்ந்த கங்கை விரிசடை வைத்தவன் பண் ஆர் அமுதினை பஞ்ச கடிகையில் எண்ணாம் என எண்ணி இருந்தான் இருந்ததே. ஒன்னாத அப்படின்னா மற்றவரால் அடைய முடியாத, விண் ஆர்ந்த அப்படின்னா வானில் பொருந்திய, பண் ஆர் அமுது அப்படின்னா நாதத்துடன் கூடிய ஒளி, எண்ணாமல் எண்ணுதல் அப்படின்னா உருவத்தை எண்ணாமல் நாதத்தை எண்ணுதல், யாவராலும் அடைவதற்கு அருமையான யோகத்தை செய்து அறிவித்தவர் யார் என்றால் வான் கங்கையே முடியில் வைத்த சீகண்ட உருத்ரன் ஆவான். அவன் நாதத்துடன் கூடிய ஒளியை 5 நாழிகை வரையில் எண்ணாமல் எண்ணி அனுபவித்து இருந்தான். பாடல் 833. பரியங்க யோகத்துக்கு உரிய வயது ஆணுக்கு 30, பெண்ணுக்கு 20. எய்ந்த பிராயம் 20ம் 30ம் வாய்ந்த குழலிக்கும் மன்னர்க்கும் ஆனந்தம் ஆய்ந்த குழலியோடு ஐந்தும் மலர்ந்திட சோர்ந்தன சித்தமும் சோர்வு இல்லை வெள்ளிக்கே. எய்ந்த அப்படின்னா பொருந்திய, பிராயம் அப்படின்னா வயது, வெள்ளி அப்படின்னா விந்து, குழலிக்கு அப்படின்னா கூந்தலை உடைய பெண்ணுக்கு, மன்னர்க்கும் அப்படின்னா ஆணுக்கும். இந்த யோகத்தில் ஞானேந்திரியங்களான மெய், வாய், கண், மூக்கு, செவி என்னும் ஐந்தும் இன்பம் அடையும். ஆனாலும் விந்து நீக்கம் ஏற்படாது. இந்த பரியங்க யோகத்துக்கு உற்ற வயது பெண்ணுக்கு 20, ஆணுக்கு 30. அப்போது பொருந்திய பெண்ணுக்கும் ஆணுக்கும் ஆனந்தம் உண்டாகும். அந்த பெண்ணுடன் ஐந்து பொறிகளும் மலர மனம் முதலியன அழியும், சுக்கிலம் அழியாது. பாடல் 834. நந்தியான குரு உபதேசம் செய்தார். வெள்ளி உருகி பொன்வழி ஓடாமே கள்ள தட்டானார் கரியிட்டு மூடினார். கொல்லி பரிய குழல் வழியே சென்று வள்ளி உள்நாவில் அடக்கி வைத்தாரே. வெள்ளி அப்படின்னா வெண்மையான சுக்கிலம், பொன் வழி ஓடாமே அப்படின்னா பொன் நிறமான சுரோனிதத்தில் கலக்காமல், கள்ள தட்டானார் அப்படின்னா மறைந்துள்ள தட்டானான சிவம், கரியிட்டு அப்படின்னா கரியான அருளை தந்த, கொல்லி அப்படின்னா நெருப்பான அக்னி, குழல் அப்படின்னா ஊது குழல், தட்டான் நெருப்பை ஊத பயன்படுத்தும் ஒரு பொருள், வள்ளிமதி அப்படின்னா உன்னாக்கு பகுதியில் ஒளிமண்டலம் விளங்குவதை உபதேசம் செய்தவர். அவர் நந்தியான குரு ஆவார். வெண்மையான சுக்கிலம் உருகி பொன்னிற ஸ்ரோனிதத்தில் கலக்காமல் மறைந்த தட்டானான சிவன் கரியாகிய அருளை தந்து பக்குவம் செய்தார். தீயாகிய அக்னிக்கலை உண்டாக ஊது குழல் ஆன சுழுமுனை வழியே போய் பொன்னின்னும் சந்திரனை செப்பாகிய உள்நாவில் விளங்கும்படி வைத்தார். இதுதாங்க இந்த பாட்டோட பொருள். மீண்டும் 835வது பாடலில் சந்திக்கலாம். Thank you.